கொள்ளையடிக்கிறதுக்காகவே திரும்ப திரும்ப போர் தொடுத்து வந்து கொடூரமா பல பேரை கொலை பண்ணின ஒருத்தனை நாம வந்து விடாமுயற்சிக்கு ஒரு எக்ஸாம்பிளா சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதுதான் நம்மளுடைய இந்திய வரலாறான்னு நினைச்சீங்க அப்படின்னா நிச்சயமா இல்லைங்க. பல ஆக்ரோஷமான போர்களையும் கொடூரமான தாக்குதல்களையும் எதிர்த்து நின்று அந்த அந்நியருடைய ஆக்கிரமிப்புகளை எதிர்த்து தங்களுடைய உயிரையே தியாகம் பண்ண பல பேருடைய தியாகம் தான் இந்த மண்ணுடைய வரலாறு அப்படிங்கிறது. அந்த மாதிரி இன்னைக்கு நம்ம வந்து பலரும் மறந்து போயிட்ட ஒரு அந்நிய ஆக்கிரமிப்பை எதிர்த்து உயிரை கொடுத்து போராடின ஒரு மிகப்பெரிய ஒரு வீரரை பத்தி, ஒரு மிகப்பெரிய ஒரு வீரரை பத்தி தான் இன்னைக்கு பதிவுல நாம பார்க்க போறோம். அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இது தடம் யூடியூப் சேனல். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதிப்பவன் மாமனிதன். இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க நீங்க வீடியோக்குள்ள போலாம். முதல் இந்திய சுதந்திர போராட்ட வீராங்கனை யார் அப்படின்னு கேட்டா நீங்க எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரே பதில் ஜான்சி ராணி லக்ஷ்மி பாய் அப்படிங்கிறது தான். அதாவது நம்மளுடைய வரலாறு அப்படிங்கிற அந்த வரலாற்று ஞானம் அப்படிங்கிறது இந்த முகலாயர் மற்றும் பிரிட்டிஷ் காலத்தோட சுருங்கிடுச்சு அப்படிங்கிறதுக்கான ஒரு உதாரணம் தான் இந்த ஒரு விஷயம். அதாவது நம்மளுடைய வரலாறு அப்படின்னு நம்ம சொன்ன மாதிரி பல அந்நிய படையெடுப்புகளையும் ஆக்ரோஷமான தாக்குதல்களையும் கடந்து நிக்கிறது தான் நம்மளுடைய தேசம். அந்த மாதிரி எத்தனையோ அந்நிய ஆக்கிரமிப்புகளையும் இதெல்லாம் முறியடிச்சு பல பேர் தங்களுடைய உயிரையே கொடுத்து அந்த ஆக்கிரமிப்பு இங்க நடக்க விடாம தடுத்திருக்காங்க. அப்படி தன்னுடைய வாழ்நாள் முழுக்க ஒரு ஆக்கிரமிப்பை நடக்க விடாம போராடிய ஒரு வீர பெண்மணி தான் ராணி abbakka Chowta அப்படிங்கிறவங்க. இவங்களுடைய வீரம் அப்படிங்கிறது ஒண்ணு சாதாரண விஷயம் இல்லைங்க. இந்த ஒரு அந்நிய ஆதிக்கத்தை இந்த மண்ணுல நிறுவ விடாம ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்ல, கிட்டத்தட்ட 40 வருஷம் அந்த அந்நிய ஆதிக்கத்தை இந்த மண்ணுல பரவ விடாம இவங்க தனியாளா போராடி அதை தடுத்து வச்சிருந்தாங்கன்னா எப்பேற்பட்ட ஒரு வீராங்கனையாக இருக்கணும்னு நினைச்சு பாருங்க. யார் இந்த ராணி abbakka Chowta அப்படின்னா, இவங்க கர்நாடகாவுல ஒரு பகுதியின் அரசி இவங்க. அதாவது இன்றைக்கு இருக்கக்கூடிய mangalore அந்த பகுதியிலேயே அரசியாக இவங்க இருந்தாங்க. இவங்களுடைய ராஜ்யத்துலதான் ullal அப்படிங்கிற ஒரு பிரபலமான ஒரு துறைமுகம் இருக்கு. இந்த இவங்களுடைய ஆட்சி காலம் அப்படின்னு பார்த்தா இந்த 16ஆம் நூற்றாண்டின் மையப்பகுதி 1550 அந்த காலகட்டம். அதாவது இந்த காலகட்டம் தான் வந்து இந்த உலகத்துல இந்த கடல் வாணிபம்ங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா பரவ ஆரம்பிச்சிருது. இந்த வேற நிறைய நாடுகள் வந்து அந்த கடல்ல கொண்டு போய் பொருட்களை வாங்குறேன் விற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இதுல போய் அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா அந்த வாணிபத்தின் மூலமாக பல பேரையும் பல நாடுகளையும் தங்களுடைய ஆதிக்கத்துக்கு கீழே கொண்டு வரக்கூடிய முயற்சிகள்ல நிறைய நாடுகள் இறங்கி இருந்தாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த காலகட்டம் வந்து இந்த பிரிட்டிஷ்காரங்க இந்தியாவை ஆக்கிரமிக்கிறதுக்கு முன்னாடி, ஆக்கிரமிக்கிறதுக்கெல்லாம் முன்னாடி உள்ள காலகட்டம். பிரிட்டிஷ்காரங்க மாதிரி நிறைய பேர் கொஞ்சம் கொஞ்சமா ட்ரேடுக்கு வந்து இந்த நாட்டை ஆதிக்கம் செலுத்தணும், அவங்கள வந்து இந்த கடலோர பகுதிகளில் முக்கியமாக ஆக்கிரமிக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்த ஒரு காலகட்டம்.
நம்ம சொன்ன மாதிரி இந்த ராணி abbakka சௌத்தாவுடைய ராஜ்யத்துலதான் இந்த பிரபலமான இந்த ullal அப்படிங்கிற துறைமுகம் இருக்கு. இந்த துறைமுகம் ஒரு முக்கியமான ஒரு வணிக மையமாக இருந்துச்சு. ஒரு ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு போர்ட்டாக இருந்துச்சு. இங்க இருந்து இந்த ஸ்பைசஸ், மிளகு, அது வந்து அதிக அளவுல வந்து இது வாணிபம் செய்யப்பட்டு இருந்துச்சு. அப்போ வந்து போர்ச்சுகீசியர்கள் கொஞ்சம் கொஞ்சமா இந்த துறைமுகத்துல வாணிபம் செய்ய வந்து எப்படியாவது அந்த துறைமுகத்தை தங்களுடைய ஆளுகைக்கு கீழே கொண்டு வரணும் அப்படின்னு முயற்சி பண்ணுனாங்க. அதுக்காக இவ்வளவு முயற்சி எடுத்தாங்க. நேரடியா இந்த ராணி abbakka Chowta கிட்ட நீங்க எங்களுக்கு அடிபணிஞ்சு எங்களுக்கு வரிகளை கட்டுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இந்த ராணி ரொம்ப தைரியமாக, எனக்கு என்னுடைய மக்கள் தான் முக்கியம், நான் யாருக்கும் வரி எதுவும் கொடுக்க முடியாது, உங்களால முடிஞ்சதை பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லி சவால் விட்டு அந்த போர்ச்சுகீசியரை எதிர்த்து போரிட ஆரம்பிச்சாங்க ராணி abbakka Chowta. அந்த போரிட்டது மட்டும் இல்லாம இந்த பல போர்கள்ல வெற்றி அடைஞ்ச அந்த போர்ச்சுகீசுடைய ஆதிக்கத்தை அந்த மண்ணுல பரவ விடாம கிட்டத்தட்ட 40 வருஷம் அந்த ஆதிக்கம் செலுத்த விடாம தடுத்து வச்சிருந்தாங்க இந்த ராணி abbakka Chowta. இப்படி 40 வருஷம் அந்த போர்ச்சுகீஸ் ஆதிக்கத்தை பரவ விடாம தடுத்து வச்சிருந்தாங்க அப்படின்னு சொன்னோம்னா அது எப்படி பண்ணாங்க அப்படிங்கிறது ரொம்ப ஒரு ஆச்சரியமான விஷயங்க. இந்த ராணி abbakka அப்படிங்கிறவங்க ஒரு ஜெயின வம்சாவளியை சேர்ந்தவங்க. இவங்க ஒரு ஜெயின் அப்படி இருந்தா கூட இவங்களுடைய நாட்டுல இருக்கக்கூடிய குடிமக்கள் அப்படிங்கிறவங்க இந்துக்கள், முஸ்லிம்கள் எல்லாரும் கலந்துதான் இருந்தாங்க. ஆனா இவங்க எல்லாரும் இந்த ராணிக்கு முழுமையான ஆதரவு கொடுத்தாங்க. அவங்க எல்லாத்தையும் ரொம்ப அனுசரிச்சு ரொம்ப ஒற்றுமையாக வச்சிருந்தாங்க இந்த ராணி. அவங்களுடைய ஒத்துழைப்போட தான் இவ்வளவு பெரிய ஒரு தாக்குதல், ஒரு ரெசிஸ்டன்ஸ் அவங்க நடத்த முடிஞ்சது. இது மட்டும் இல்லாம mangalore அப்படிங்கிறது கிட்டத்தட்ட இந்த கேரளா பார்டர்ல இருக்கக்கூடிய பகுதி நமக்கு தெரியும். அதனால கேரளாவில இருந்தும் இவங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் கிடைச்சது. அதை விட ரொம்ப முக்கியம், இவங்க கிட்டத்தட்ட ஒரு குட்டி கடற்படையை, ஒரு நேவியை வச்சிருந்தாங்க. அந்த நேவியில மூலமாக பல எதிர்பாராத கொரில்லா தாக்குதல் மூலமாக இந்த போர்ச்சுகீசிய கப்பல் படையை பல தடவை நிலைகுலைய செஞ்சிருக்காங்க. இவங்க 1568ல நடந்த ஒரு போர்ல கிட்டத்தட்ட அவங்களுடைய ஒரு இதையே வந்து ஒரு கமாண்டரையே வந்து காலி பண்ணியிருக்காங்கன்னா இவங்களுடைய போர் எப்படி இருந்திருக்கும்னு பாருங்க. கடைசியாக இவங்களை வந்து பிடிக்கிறதுக்காக அவங்க போர்ச்சுகீசியர்கள் வந்து தங்களுடைய மொத்த பலத்தையும் பயன்படுத்தி தான் இந்த ராணியை கைப்பற்றிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் இவங்க இறந்தும் போயிருக்காங்கன்னா தன்னுடைய வாழ்நாள் முழுக்க எப்படிப்பட்ட ஒரு வீரத்தோட இவங்க போராடி இருப்பாங்க அப்படின்னு பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற சுவையான ஒரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தடம் பதிப்போம்.